மன்சூர் அலிகான் திடீர்னு விஜய்க்கு எதிரியாயிட்டாருங்க. ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு பாட்டு பாடியெல்லாம் தளபதியை கலாய்ச்சிருக்காரு.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சி
சரி, அவர் தான் கலாய்ச்சிருக்காரு. அவர் ஒரு சின்ன அரசியல் கட்சி வச்சிருக்காரு. இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்னு ரெண்டு நாய்கள் இருக்கும்ல, அதில் ஒரு நாய் உட்காந்து குலைச்சிக்கிட்டு இருக்கு. அது ஏன் குலைக்குது, எதுக்கு குலைக்குது, டீட்டெயிலாக பார்த்துருவோமா? நான் உங்களை அசோக், இது உங்களுக்கு அசோக் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மன்சூர் அலிகான் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து அவர் பேசியிருந்தார். அதெல்லாம் ஓகே, welcome பண்ணலாம். ஆனால் விஜயை பற்றி கேள்வி கேட்கும்போது, அதாவது நம்ம தளபதியை பற்றி கேள்வி கேட்கும்போது வழக்கத்துக்கு மாறாக என்ன செய்கிறாரு, நெகட்டிவாக பேசுகிறாரு. இத்தனை நாளாக விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருந்தார், இன்றைக்கி நெகட்டிவாக பேசுகிறாரு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம roste brothers, அம்மாங்கிற பாருங்க, ரோஸ்ட் பிரதர்ஸ்னு ரெண்டு நாய்கள் இருக்கானுங்களே, அந்த ரெண்டு நாய்கள் தேவையில்லாமல் உட்காந்து குலைச்சிக்கிட்டு இருக்கு. அவர் தான் ஏதோ இங்கிலீஷ் தெரியாமல் அந்த இந்தான்னு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. இவனுங்களுக்கு எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டானுங்களே இவங்க. என்னத்தை தான் சொல்கிறது இவங்களுக்கு. இவனுங்க ட்ரோல் வீடியோ எடுத்து பார்த்தா, இந்த யூடியூப்லேயே எடுத்து பாருங்க, இவங்களோட ட்ரோல் வீடியோ எக்கச்சக்கமாக வந்துகிட்டு இருக்கு. என்ன செருப்பில் அடித்தாலும், எப்படி செருப்பில் அடித்தாலும் இவங்க திருந்தவே மாட்டேங்கிறானுங்க நாய்க. இதையே பொழப்பா வச்சிருக்கானுங்க. வாங்குற காசுக்கு மேலே போகிறானுங்க. என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க, இந்த ரஞ்சிதமே ரஞ்சிதமேன்னு பாட்டு பாடி கலாய்ச்சிருந்தாரு. கலாய்ச்சதுன்னா கலாய்ச்சதில்லை, அந்த ரஞ்சிதமே ரஞ்சிதமே பாட்டு ஒரு டபுள் மீனிங்ல பாடியிருக்காரு. சில
ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. ஏ
ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படிலாம் பாடக்கூடாது, பொதுமக்களுக்கு எது நல்லதோ அதை தான் கொண்டு போய் சேர்க்கணும். இதை வந்து இவனுங்க எப்படி பாடு, அவர் கூட நல்லா பாடியிருக்காரு, இவனுங்க பாடுறன்ற பேரில் அதை கொலை பண்ணி வச்சிருக்கானுங்க. இவனுக்கு இன்னும் எவ்வளோ செருப்படி கொடுத்தாலும் இவனுங்க வாங்கிக்கிட்டே தான் இருப்பானுங்க. எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டே இருப்பானுங்க. வாங்குற காசுக்கு மேலே கூவுவானுங்க. இவனுங்களோட புத்தி ஒரு கேவல கேவலமான புத்தி. இது நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருவோம்.
தமிழ்நாடு மக்களை காப்பாத்துறது வந்து உன்னை போய் கேட்டாங்களா?
இல்ல எனக்கு புரியல, ஆம்பளைங்க நடமாடுற ரோட்ல ஒரு பொண்ணு நீ அடக்கொடக்கலாமா? இப்படி கண்ட மேனிக்கு கோவப்பட்டு கத்திட்டு இருக்கலாமா?
இப்போ நம்ம மன்சூர் அலிகான் அவர்கிட்ட வருவோம். அவர் ஏன் வழக்கத்துக்கு மாற இப்படி பேசியிருக்காரு, என்னென்ன பேசியிருக்காருன்னா,
முடியாது. ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு, தகவல், மெசேஜ், பாராட்டு. நான் அது நினைச்சு நான் சொல்லலை. ஆனால் அந்த மனுஷன்ட்டு ஒரு ஃபோன் கூட வரல.
இதுக்கு முன்னாடி தளபதிக்கு கரூர் பிரச்சனை இல்லை, எல்லாருமே ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே விஜயை டார்கெட் பண்ணும்போது இவர் சப்போர்ட்டிவாக நின்னார். இவர் சப்போர்ட்டிவாக நின்று நின்று அந்த இதில் ஹேங்கர் கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவார். எங்க விஜய் அரெஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அவர் டைலாக் சொல்லுவார், விஜய் மேலே கை வச்சு பாருங்க, தமிழ்நாடு என்ன ஆகுது பாருங்க அப்படின்னு அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருந்தார். இன்னைக்கு இப்படி திடீர்னு மாற்றி பேசுறாருன்னா என்ன காரணம்?
கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும்.
விஜய் வீட்டிலேருந்து வெளியே வந்தாலே அந்த ஏரியா ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும். அப்படிப்பட் அப்படி இருக்கும்போது விஜய் ஒரு இடத்துல இறங்கி நடந்தாருன்னா என்ன ஆகும்? கரூர் நடந்த சம்பவம் மாதிரி தான் ஆகும். மறுபடியும் மறுபடியும் அவரை தூண்டுறீங்க. அவர் வீட்டுக்குள்ளே இருந்தால் ஏன் வெளியில் வரலைங்கிறது, வெளியில் வந்தால் இந்த மாதிரி பிரச்சனை, கரூர் பிரச்சனை மாதிரி ஏதாச்சும் பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்து விடுறது, அவர் இப்படியே பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு?
டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமாக வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்போ வேற எனக்கு வழி இல்லை. நான்
அவர் வேற என்ன பண்ணுவார்? அவரே சொல்கிறாரு, நானே இறங்கி வேலை செய்வேன், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அதுலேயே நமக்கு புரிஞ்சுக்கிறணும், அவருக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா அவருக்கு டாஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் செய்கிறாரு. அதை நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக்சுவலாக அவரை கலாய்க்கிறது கூட நமக்கு மனசு வரலைங்க. ஏன்னா அந்த கரூர் டைமில் அந்த சப்போர்ட்டிவாக இருந்தார், தளபதிக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு காரணம்.
இப்போ அவர் வராமல் இருந்திருந்தா என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்ணுறார், வீட்டுக்குள்ளே இருந்து ட்விட்டரில் போடுறாருங்க, வெளியே வந்தால் இப்படி மக்களை வச்சு சாவடிப்பீங்க. இப்போ எப்படி வெளியே வர்றது? யார் பாதுகாப்பில் வர்றது?
மற்றபடி அவர் இன்னைக்கு பேசுனதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பரவலாக பேசப்படுது. ஏன்னா அவர் பையன் மன்சூர் அலிகானோட பையன் வந்து ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி கஞ்சா கேஸில் மாட்டியிருக்கான். அந்த கஞ்சா கேஸு இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கேஸ்லேருந்து பையனை வெளியில் கொண்டு வரணும்னா என்ன வேணும்? பவர் வேணும். பவருக்கு என்ன செய்வார் அவர்? இந்த மாதிரி பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இது அவர் கொடுக்கப்பட்ட டாஸ்க். இதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்ற பேரில் ரெண்டு பேர் உட்காந்து நாய் மாதிரி லோல் லோன்னு கத்திட்டு இருக்கானுங்க. ஆக்சுவலாக மன்சூர் அலிகான் பேசுனதை பார்த்து கோபம் கூட வரலைங்க. ஏன்னா அவரை நம்ம அப்படியே பார்த்துட்டோம், படத்துக்குலையும் சரி இதுலேயும் சரி. இதில் மெயினாக என்ன ரீசன் சொல்கிறாருன்னா, விஜய் வந்து ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி பேசலையாம்.
ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு, தகவல், மெசேஜ், பாராட்டு. நான் அது நினச்சி நான் சொல்லலை. ஆனால் அந்த மனுஷன்ட்டு ஒரு ஃபோன் கூட வரல. பத்து படம்
ஸோ எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டுனாங்களாம். ஆனால் விஜய் சார்ட்டேருந்து ஃபோன் வரலைங்க. அது எதுக்கு லியோ படத்தில் நடிச்சதுக்கா, இல்லை இந்த கரூர் பிரச்சனையில் இவர் சப்போர்ட்டாக நின்னதுக்கா, எதுக்குன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அதை முழுசாக கூட அவர் சொல்லலை. எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க, இவர் கூட ஃபோன் பண்ணி கூட பேசலை அப்படிங்கிறாரு. அவர் ஃபோன் பண்ணி பேசாதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இது காரணம் என்னங்கிறது, இவர் ஏன் அப்படி பேசுகிறாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். எல்லாமே அதை பற்றி டீட்டெயிலாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை, இது பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம். மன்சூர் அலிகான் பேசின வீடியோவில் கீழே கமாண்டில் இருக்கும்ல, அந்த கமாண்ட் படித்து பார்த்து அந்த கமாண்ட்லேயே நிறைய அப்படி தான் போட்டிருக்காங்க, உன் பையனை காப்பாற்றுறதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு அலையிற அப்படின்னு. பேசிட்டு போட்டுமே, எத்தனை பேர் பேசியிருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடி சீமான் பேசலையா? அவரெல்லாம் எத்தனை பேர் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. சீமானோட ட்ரோல் வீடியோ எத்தனை இருக்குது. இன்னைக்கு பாருங்க, சீமான் வந்து பேசுகிறாரு ஸ்டேஜில், அப்பப்போ பேசுகிறாரு. இப்போ குறைச்சிட்டாருல. ஏன்னா அந்த அளவுக்கு அவரும் அசிங்கப்பட்டார். அசிங்கப்பட்டு இப்போ திருந்திட்டாரு. திருந்திட்டாரா இல்லையோ அது வேற விஷயம். இப்போ பேசாமல் இருக்கார்ல. விஜய் பற்றி ப்ரெஸ் மீட் வந்து ஒரு கேள்வி கேட்டாலே அப்படின்ட்டு போயிடுறாரு. சரி, அதை விடுங்க. மன்சூர் அலிகான் பேசுனதுக்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். அவர் பையன் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும், அதுக்காக கொடுக்கப்பட்ட டாஸ்க். அப்போ அவர் பேச தான் செய்வார். அவரை நம்ம என்ன குறை சொல்ல முடியும்? இதே நம்ம தளபதி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் கண்டிப்பாக விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார், தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார். அப்போ தெரியும் இந்த roste brothers அப்போ எங்கே போகிறானுன்னு பார்ப்போம். இந்த ரோஸ்ட் பிரதர்ஸுக்கு இன்னொரு கேள்வி வேறு கேட்கணும்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி இந்த கரூர் பிரச்சனைகளை சொன்னார்ல, விஜயை தொட்டு பாருங்க, தூக்கி பாருங்க, தமிழ்நாடு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னார்ல. அப்போ அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்க்கு மன்சூர் அலிகான் கண்ணுக்கு தெரியலையா? அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கோமால இருந்தீங்களா? இந்த வாங்குற காசுக்கு மேலே கூவுறீங்களேடா, போதுண்டா உங்க நாடகமெல்லாம், போய் வேற வேலை வெட்டியை பாருங்கடா. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல கூட்டு கற்பழிப்புன்னு ஒன்று நடந்துச்சு. திருச்சியில் ப்ரெக்னென்ட் லேடி ஒருத்தவங்கள அவங்க பிரசவமாகி நாலே நாளில் சிசரிங் பண்ணுறேன்ற பேரில் கத்திரி தெரியாமல் பட்டுருச்சுன்னு குடலில் ஒரு ஓட்டை விழுந்துருச்சாமா. அந்த இதனால நாலே நாளில் அந்த பொம்பளை பிரசவமாகி நாலே நாளில் இறந்துட்டாங்க. அந்த பிரச்சனையை பற்றி பேசுங்கடா. என் மக்களுக்கு எத்தனையோ தேவைப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ நல்ல விஷயங்கள்லாம் போய் சேராமல் இருக்குது. மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வர வேண்டியது வராமல் இருக்குது ஒரு சில மக்களுக்கெல்லாம். அதை பற்றி பேசுங்கடா. அதை விட்டுட்டு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துட்டு இருங்க. ஏவன்டா விஜய் விஜய் பற்றி நெகட்டிவாக பேசுவான், அதை வச்சு நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு இந்த இரநூறுவாய்க்காண்டி அலையிற உங்களுக்கு இது தேவையா? மன்சூர் அலிகான் பேசுகிறாருன்னா இப்போதைக்கு எங்கள் எங்களுக்கு அவர் மேலே கோபம் இல்லை. ஏன்னா நாளைக்கு நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க.